சூரத்து சுரத் ஆலை முரான்லையவன் சொல்லுகிறான் வசாரி அவு இலா மஹ் ரபிக் அல்லாஹ் உங்களுடைய ரப்பிடம் இருக்கிற மன்னிப்பின் பக்கம் சாரி உங்களுக்கு தெரிந்த சொல்தான் சுரஹா சுரஹா அவசரமா அவசரமாக உங்களோட ரப்பிடம் இருக்கிற மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு விரைந்து அவசரமாக வாருங்கள் என்று ஒரு ரப் அழைக்கிறார் என்றால் அந்த ரப் நிச்சயமாக ரஹ்மான் ரஹீமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் ரஹ்மான் ரஹீம் அல்லாஹுடைய மிக பிரதானமான இரண்டு பேர்கள் குர்ஆன் எடுத்தால் முதலாவது வசனம் பிஸ்மில்லா என்று சொன்னால் பிஸ்மில்லா அல்லாஹ் தான் உடைய பிரதானமான பெயர் அடுத்த பெயர் என்ன சொல்லப்படுகிறது அர் ரஹ்மான் அர் ரஹீம் முதலாவது அத்தியாயத்தின் அல் ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் அர் ரஹீம் சுபஹானல்லாஹ் ரஹ்மான் ரஹீம் ரஹ்மான் என்கிற பேர் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே குர்ஆனில் ஐம்பத்தி ஏழு இடங்களிலே வந்திருக்கிறது அர்ரஹீம் என்கிற பேர் வந்து குரானில் நூற்றி பதினான்கு இடங்களிலே வந்திருக்கிறது எதற்காக இந்த ரப் தனக்கென்று இப்படி இரண்டு பேர்களை சூட்டி திரும்ப திரும்ப தன்னுடைய அடியானுடைய காதுகளில் அந்த பெயர்கள் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறார் அர் ரஹ்மான் என்றால் சிபத்து அதாவது அல்லாஹ் அன்பும் கருணையும் நிறைந்தவன் என்பது அதனுடைய அர்த்தமாகும் அன்பு கருணை இரக்கம் நிறைந்தவன் ரஹீம் என்றால் அன்பையும் கருணையும் அள்ளி அள்ளி கொடுப்பவர் என்பது அர்த்தமாகும் அல்லாஹுடைய ரஹமத் மிக விசாலமானது என்னுடைய அன்பு என்னுடைய கருணை எல்லாவற்றையும் சூழ்ந்துள்ளது என்று என்ற சொல்கிறான் சொல்லும் போது என்னுடைய அன்பு என்னுடைய கருணை என்னுடைய கோபத்தை மிகைத்து விட்டது என்று என்ற சொல்கிறான் அல்லாஹுடைய அன்பு அல்லாஹுடைய கருணை இதை புரியவில்லை நாம் உண்மையிலே ஒரு அடியான் அல்லாஹுடைய அன்பை அல்லாஹுடைய இலக்கத்தை அல்லாவுடைய கருணையை புரிந்தானாக இருந்தால் அந்த மாறு செய்ய மாட்டான் இவ இரக்கம் உள்ளவனா அந்த ரஹ்மான் இவ்வளவு இரக்கத்தை அள்ளித் தருபவனா அந்த ரஹீம் இவனுக்கு போய் நான் மாறு செய்வதா அல்லாகுவை நாம் சரியாக புரியவில்லை அல்லாஹுடைய ரஹ்மத்தை புரியவில்லை நபிகள் அலிஸ் சொல்கிறார்கள் பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு மிக பலமான ஹதீஸ் ஒரு அடியான் ஒரு பாவம் செய்கிறான் பாவம் செய்து விட்டேன் என்பதை உணர்கிறான் அல்லாஹுடம் திரும்புகிறான் போய் அழுது தௌபா செய்கிறான் அல்லாஹ் தன்னுடைய மலக்குகளை அழைத்து என்னுடைய அடியான் என்னை புரிந்து கொண்டதனால் தான் என்னிடம் வந்திருக்கிறான் நான் என்பதை புரிந்திருக்கிறான் எனவே தான் அவன் தவறு செய்தவுடன் அவனுடைய உள்ளுணர்வு அவனோடு பேசியது எனவே என்னிடம் வந்திருக்கிறான் மன்னிப்பு கேட்கிறான் பாருங்கள் என்று மலக்குகளிடத்தில் இந்த மனிதனை காண்பித்து விட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் என்னுடைய இந்த அடியானுக்கு நான் மன்னிப்பு கொடுத்து விட்டேன் அல்லாஹ் அந்த அடியான் தௌபா செய்து ஒரு திருப்தியோடு திரும்பி செல்கிறான் திரும்பவும் போய் ஒரு பாவம் செய்து விடுகிறான் திரும்ப விழுகிறார் அல்லாஹ் விடத்தில் அழுகிறாய் யாகோ ஃபூர் யாகோ ஃபார் யா ரஹ்மான் யா ரஹீம் என்று மன்றாடுகிறார் அப்போது மீண்டும் அல்லாஹ் மலக்குகளை அழைத்து அந்த மனிதரை காண்டிக்கிறான் பாருங்கள் என்னுடைய அடியாளை என்னை புரிந்திருக்கிறான் என்னை ஏமான் கொண்டிருக்கிறான் என்னிடம் வந்திருக்கிறான் நான் அவனுக்கு மன்னிப்பு கொடுக்கிறேன் அல்லா திரும்பவும் மலைக்குகளை சாட்சியாக வைத்து அந்த மனிதனுக்கு மன்னிப்பு கொடுக்கிறார் திரும்பவும் போகிறான் அந்த மனிதன் ஒரு உறுதியான முடிவோடு மேல் தவறு செய்யக்கூடாது பாவம் செய்யக்கூடாது என்னுடைய ரப்புக்கு விசுவாசமாக நான் இருக்க வேண்டும் நான் நல்லவனாக வாழ வேண்டும் சாலையான ஒரு அடியானாக நான் இருக்க வேண்டும் என்ற முடிவோடு செல்கிறான் ஆனால் அவனிடம் இருக்கிற மனிதன் என்கிற பலவீனம் மிகவும் மீண்டும் மிகைத்து விடுகிறது மீண்டும் ஒரு பாவத்தை செய்கிறான் திரும்பவும் ரப்பிடத்தில் ஓடி வருகிறான் செய்கிறான் அந்த நேரத்திலும் அல்லாஹ் மலக்குகளை அழைத்து என்னுடைய அடியானை என்று அதே மனிதனை காட்டி அவனுக்கு மன்னிப்பு வழங்குகிறான் என்று நவியல் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் அல்லாஹுடைய கருணை அல்லாவுடைய ரஹ்மத் அல்லாஹுடைய அன்பு எவ்வளவு விசாலமானது சகோதரர்களே இதை நாம் புரியாமல் சில நேரங்களில் சில சகோதரர்கள் மன அழுத்தங்களுக்கு உள்ளாகிறார்கள் சில சகோதரிகள் பேசக்கூடிய பேச்சுக்கள் மனிதனுக்கு மன்னிப்பே இல்லை என்பது போல அமைந்து விடுகிறது மன அழுத்தத்தை உண்டாக்குகிறது சில பிழையாக புரிந்து கொண்டு விளக்கங்கள் சொல்வதை பார்க்கிறோம் உதாரணமாக சூரத்து நிசாவிலே வரக்கூடிய ஒரு வசனம் நிச்சயமாக தௌபா என்பது அறியாமையினால் பாவம் செய்கிறவர்களுக்கு தான் இருக்கிறது என்று அந்த வசனம் சொல்லுகிறது அப்ப இதனுடைய சில சகோதரிகள் பேசி விடுகிறார்கள் அதை சொல்லும் போதும் அழுத்தி உணர்ச்சி வசமாக பேசுகிற போது ஒரு மனிதன் பாவம் செய்தவன் நினைக்கிறான் நான் அறிந்து கொண்டுதான் இந்த பாவங்களை எல்லாம் செய்கிறேன் அப்ப எனக்கு மன்னிப்பு கிடையாது நான் நரகம் விடுவேனே என்று பயந்து திரும்ப திரும்ப அதை யோசிக்கிற போது அவன் மனநோயாளியாக மாறி இஸ்ட்ரெஸ் டிப்ரெஷனுக்குள்ளாகி மருந்து மாத்திரைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சில சகோதரர்களை என்று நாம் பார்க்கிறோம் அப்படி கிடையாது சகோதரர்களே இமாம் அபுல் ஆலியா ரஹிமகுல்லா கிபாரு தாவியின்களில் மிகப்பெரிய ஒருவர் தான் அபுல் ஆலியா ரஹிமகுல்லா அவர்களிடம் இந்த வசனத்திற்கு விளக்கம் கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள் தவறு செய்கிற அனைவருமே அறியாமையில்தான் தான் அவன் ஒரு ஜாகில் அறியாமையான நிலையிலே தான் இருக்கிறான் என்று சொன்னார்கள் அப்ப யார் தவறு செய்தாலும் அவனுக்கு மன்னிப்பிரகர தெரிந்து கொண்டு தௌபா தெரிந்து கொண்டு செய்கிற போதுதான் அது பாவம் சகோதரர்களே தெரியாமல் செய்தால் அது தவறு பக்ராவினுடைய கடைசிிலே அல்லாஹ் கச்சு தருகிற அருமையான அற்புதமான দোয়া ربنا اغفر لنا آ... ربنا لا تؤاخذنا ان نسينا او எங்களுடைய ரட்சகனே நாங்கள் மறந்து செய்தால் எங்களை குற்றம் பிடித்து விடாதே அவ் அஹ்தானா தவறுதலாக செய்தால் எங்களை குற்றம் பிடித்து விடாதே ஹதீஸில் வருகிறது இந்த வசனத்தை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பித்து விட்டுச் சொல்கிறார்கள் இந்த வசனத்திற்கு அல்லாஹ் கொடுத்த பதில் என்னென்றால் கத் ஃபஅல்து சுபஹானல்லாஹ் நான் என்னுடைய அடியான் மறதியாக செய்தால் குற்றம் பிடிக்க மாட்டேன் என்னுடைய அடியான் தவறுதலாக செய்தால் நான் குற்றம் பிடிக்க மாட்டேன் சுபகான் என்று அல்லாஹ் வாக்களித்து விட்டான் தெரியாமல் செய்வது தவறாகும் ஒரு நபித்தோழர் தொழுகையிலே இருக்கும்போது தும்முகிறார் தும்மியவர் அல்ல ஹம்துலில்லா என்று சொல்கிறார் அதை கேட்டுக் கொண்டு இந்த மாவியத்தின் ஹக்கம் ரது அல்லாஹ் எர்ஹமுக்கல்லா என்று சொல்லிவிட்டார்கள் எர் என்று தொழுகையில் இருக்கும் போது சொல்லக்கூடாது அல்ல ஹம்துலில்லா தும்மினால் சொல்லலாம் அனுமதி இருக்கிறது எர் என்று சொல்வது தொழுகையில் உள்ள ஒன்று கிடையாது அப்போ ஒருவரோடு பேசுவது போல அது நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒருவர் காலை மிதிக்கிறார் மிதிக்காதீர்கள் என்று தக்பீர் கட்டிய நிலையில் சொன்னால் காலையிலே ஒரு வருத்தம் இருக்கிறது கஷ்டமாக இருக்கிறது நம்ம சொல்றோம் காலை கொஞ்சம் எடுங்கள் அல்லது கொஞ்சம் தள்ளி நில்லுங்கள் மிதிக்காதீர்கள் ஏதாவது ஒரு வாசகத்தை பயன்படுத்துகிறோம் நம்முடைய தொழுகையினுடைய ஹுக்கும் என்ன நம்முடைய பேச்சுக்கள் ஏதாவது தொழுகையில் வருமாக இருந்தால் அந்த தொழுகை பாத்தில் இதுதான் சட்டம் எனவே ஒருவர் என்று சொன்னால் தும்மியவர் சொல்லும் போது இரஹமுக்கல்லா என்றால் அவருடைய தொழுகை பாத்திலாக வேண்டும் ஆனால் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அலை வசல்லம் அவர்கள் தொழுது முடிந்ததும் இவரை அழைத்து சொன்னார்கள் முகாவீர் ஹக்கம் ரது அல்ல அழைத்து சொன்னார்கள் தொழுகையில் மனிதர்களுடைய எந்த பேச்சுக்கும் இடம் கிடையாது பேசக்கூடாது என்றார்கள் சகாபாக்கள் அவர் அப்படி பேசியபோது சட்டம் தெரிந்தவர்கள் கொஞ்சம் கோபப்பட்டார்கள் அவர்கள் தொடையில எல்லாம் அடித்து சத்தம் போட வேண்டாம் என்று சொன்னார்கள் சிலர் முறைத்து பார்த்தார்கள் பிரசல்லாலிஸ்லம் அவர்கள் தொழுது முடிந்ததும் அவரை அழைத்து என்ன சொன்னார்கள் இப்படி பேசக்கூடாது என்று சொன்னார்கள் ஆனால் தொழுகையை நீ மீண்டும் தொழ வேண்டும் என்று சொல்லவில்லை ஏனென்றால் அவர் அறியாமையினால் செய்தவர் அறியாமையால் செய்வது தவறாகும் அன்புள்ள சகோதரிகளே சிலர் பிழையாக இப்படி பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சொல்வது உண்மையிலேயே பெரிய ஒரு அநியாயமாகும் இது சிலர் வந்து மார்க்க அறிவில்லாமல் தீர்ப்பு வழங்க வருவதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளாகும் நாம் நிறைய என்னுடைய அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன் சில சகோதரர்கள் இவ்வாறான பயான்களை கேட்டுவிட்டு மிக கடுமையான மனநோயாளிகளாக கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் அதே நேரத்தில் அல்லாவுடைய தூதர் சல்லல்ல அலிஸ்லம் அவர்களும் நமக்கு என்ன சொல்லி தருகிறார்கள் முன்னே காலத்தில் அதாவது காலத்துக்கு முதல் உள்ள காலத்தில் ஒரு மனிதன் ஒரு கொலைகாரன் அவர் இடத்தவரை பிடித்தவர் அவனோட யாராவது பிரச்சனைக்கு போனால் கொலை செய்வதுதான் அவனுடைய இயல்பான அமைப்பு இப்படி கொலை செய்து செய்து தொன்னூற்றி ஒன்பது கொலைகள் செய்து விட்டான் மனச்சாட்சி பேச ஆரம்பிக்கிறது நான் திருந்த வேண்டும் என்று முடிவெடுக்கிறான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறான் தன்னுடைய நெருக்கமான சில நண்பர்களிடம் இந்த செய்தியை சொன்னபோது அவர்கள் அவனை ஒரு பெரிய இபாதத்தாளியிடம் அனுப்புகிறார்கள் இந்த மக்கள் எடுத்துடனே பார்க்கிறது ஜுப்பா தாடி தலைப்பாகை இப்படி தோற்றத்தோடு அவர் ஒரு பெரிய ஆள் என்று நினைப்பார்கள் அவருடைய இருக்கலாம் ஆனால் மிக முக்கிய மார்க்க விஷயங்களை பேசுவதற்கு அங்க போய் மனிதர் உட்கார்ந்து தன்னை அறிமுகப்படுத்துகிறார் இப்படி நிறைய கொலைகள் செய்துவிட்டேன் தொண்ணூற்றி ஒன்பது கொலைகள் நான் செய்துவிட்டேன் நான் திருந்த வேண்டும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன் எனக்கு மன்னிப்பு இருக்கிறதா என்று கேட்ட அந்த அந்த தொண்ணூற்றி கொலையா என்று அதை அவருடைய அறியாமையின் ஒளியில் தான் பார்த்தார் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்த உனக்கு மன்னிப்பு கிடையாது என்று சொன்னார் இவன் ஒரு விடுதலையை ஒரு நல்ல ஒரு வழியை தேடி வந்தவனுக்கு இந்த பதில் பிடிக்கவில்லை உடனே அவன் அவரையும் போட்டுவிட்டான் நூறு கொலைகள் இருந்தாலும் அவனுடைய மனச்சாட்சி பேசுகிறது கடைசியிலே ஒரு ஆலிமிடம் போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற அந்த ஆலிம் அவனை முழுக்க விசாரித்து விட்டு அழகாக கைட் பண்ணினார் அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் நீ உன்னுடைய தவறை ஏற்று உணர்ந்து மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான் ஆனால் இந்த சூழல் உனக்கு ஒத்து வராது திரும்ப திரும்ப நீ இந்த பாவங்கள் செய்வதற்கு தூண்டும் எனவே நீ தௌபா செய்துவிட்டு இந்த ஊரை விட்டு நல்லவர்கள் வாழுகிற ஒரு ஊரை அவர் அடையாளப்படுத்தி அங்கே போ என்று சொன்ன அவன் தௌபா செய்துவிட்டு போகிறான் போகிற வழியில் அவன் அந்த ஊருக்கு நெருக்கமாக மௌத்தாகி ரஹ்மத்துடைய மலக்குகள் அவனுடைய உயிரை கைப்பற்றி சென்றார்கள் என்று நபியல் நாயம் சல்லா அலி இஸ்லாமர்கள் சொல்லக்கூடிய செய்தி சகை முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எனவே அன்புள்ள சகோதரர்களை அல்லாஹின் அடியார்களே சுரத்து ஜுமர் ஐம்பத்தி மூன்றாவது வசனம் வீட்டுக்கு போய் எடுத்து வாசியுங்கள் வீட்டிலே எழுதி ஒட்டுங்கள் யா அலா அல்லாஹ ரஹீம் கொள்ளுங்கள் ஓதுங்கள் பாடமாக்கிக் குர்ஆன் வசனத்துக்கு நன்மை இருக்கிறது அந்த கருத்து நம்மிடத்தில் ஒரு உறுதியை தரும் அல்லாஹுவை பற்றிய சரியான புரிதலை தரும் அல்லாஹின் மீது இலக்கத்தையும் அவன் மீது அன்பையும் நமக்கு ஏற்படுத்தும் நிச்சயமாக நாம் பாவங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற முடிவை தரக்கூடிய ஒரு வசனமாக இந்த வசனம் இருக்கிறது தவறுதலாக மனிதன்கள் அடிப்படையில் பாவங்கள் செய்துவிட்டால் விரக்தி அடையாமல் அல்லாஹுடைய அன்பின் பக்கம் செல்வதற்கான தூண்டுகோலாக இந்த வசனம் அமைகிறது எல்லாம் அல்லாஹு அல்லாஹுத்தால் இந்த வசனத்தை சரியாக புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக